ஐயா
என்னல?
கும்பிடுறானுங்க.
என்ன விஷயம்ல?
ஐயா, என்கிட்ட இருக்கிறது எல்லாம் வானம் பார்த்தா பூமிங்க. அது உங்களுக்கும் தெரியும். அதுக்கும் தண்ணி விட்டா நானும் கொஞ்சம் வெள்ளாம பார்ப்பேனுங்க.
ஏல என்னல சொல்ற? நீ விளைச்சல பார்க்க ஆசைப்படுறது தப்பே இல்லை. அதனால எனக்கு என்னல லாபம்?
விளைச்சல்ல ஒரு பங்கு தரேனுங்க.
இதுவும் நல்லா தான் இருக்கு. உன்கிட்ட விளைச்சல் வாங்குற அளவுக்கா நான் இருக்கேன்? நீயே உடுத்துற துணிக்கு மறுதுணி வாங்க வழி இல்லாம இருக்க. நீ எல்லாம் விளைச்சலை பார்க்க ஆரம்பிச்சா நானெல்லாம் உன் பின்னாடியே போறதா? போல போ, பின்னாடி ஏதாவது இருந்தா வாங்கி சாப்பிடு.
ஐயா.
என்ன ருக்கு, நல்லா இருக்கியா? இம்புட்டு தூரம்.
என் புள்ள படிக்கணும்னு ஆசைப்படுறானுங்க.
பரவாயில்ல, படிக்கத்தான் ஆசைப்படுறான். பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டியதான் இல்ல?
பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்னு அப்பன் பேர் கேட்பாங்கல்ல.
ஆமலே, கேட்பாங்க தான்.
நான் எப்படிங்க சொல்ல முடியும்?
அட இதுக்கு போய் ஏலே பழம்.
ஐயா நான் பாத்துக்கிறேங்கய்யா.
நான் வரேனுங்க.
இதுவும் நல்லா தான் இருக்கு. நல்லா ஜோடி பொருத்தம் தான்.
அக்கா, குழந்தைய விட்டுட்டு வந்திருக்கேன்க்கா, கொஞ்சம் சீக்கிரம் அடிங்கக்கா.
கோச்சுக்காதம்மா, இதோ அடிச்சிடுறேன்.
என்னம்மா எதுவுமே பேசாம அமைதியாவே வந்துட்டு இருக்க? சொல்லுமா, சாமி கிட்ட என்னம்மா வேண்டிக்கிட்ட?
சீக்கிரமா வேலை கிடைக்கணும்னு தான்.
உன் மனசுக்கு ஏத்த மாதிரியே எல்லாம் நல்லபடியா நடக்குமா. அந்த ஆத்தா உன்னை கைவிட மாட்டா.
ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சக்கர தம்பி.
வணக்கம் மணிகாரே. வணக்கம்.
என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இந்த ஆத்தா புண்ணியத்துல நல்லா இருக்கு. ஆத்தா மனசு வச்சா இன்னும் நல்லா இருப்பேன்.
சரி தம்பி, நான் வரட்டுமா?
வாங்க. நானும் எத்தனையோ பழத்தை சாப்பிட்ருக்கேன். ஆனா இந்த பழம் மட்டும் பால்ல விழுந்த மாதிரி நழுவிக்கிட்டே இருக்கே.
ஐயா இந்தாங்க பழம்.
இதை விட அதான் நல்லா இருக்கு. அபச்சாரம் அபச்சாரம், எதை எங்க பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கேன். ஆத்தா என்னை மன்னிச்சிடு.
ஆத்தா, நான் மாமா வீட்டுக்கு போயிட்டு வரேன் ஆத்தா.
ம், வேணான்னு சொன்ன என்ன கேட்கவா போற? அட பாடுறாவள, அதுக்குள்ள போயிட்டா. ஏய், பொழுது சாயறதுக்குள்ள வீடு வந்து சேரு.
சரி ஆத்தா.
ஆ.
என்ன போஸ்ட்மேன் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன். உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
என்னது எனக்கா?
இந்தா.
ஏயா, எனக்கு என்ன படிக்கவா தெரியும்? எனக்கு படிக்க தெரிஞ்சிருந்தா இந்த மனுஷனுக்கு வாக்கப்பட்டிருப்பேன், கலெக்டர் எல்லாம் கல்யாணம் பண்ணியிருப்பேன். எனக்கு படிக்கவே வராது, நீயே படிச்சு சொல்லுப்பா.
சரி, நானே படிக்கிறேன். அன்புள்ள தங்கச்சிக்கு அண்ணன் எழுதுவது. ஆ இல்லைம்மா, சந்தோஷமான விஷயம்தான். கள்ளிப்பட்டில் உங்கள் அண்ணன் இருக்கான்ல, அவன் மகளுக்கு நிச்சயார்த்தம் வச்சிருக்கானா. உன்னை அவசியம் வர சொல்லி கடுதாசி எழுதியிருக்கான். அப்படிதான். ம், இந்தா வரட்டுமா?
சரிப்பா.
ஏ அப்பா கடுதாசி கொஞ்சம் நில்லுடா.
என்ன ஆத்தா?
ஏண்டா ஊரெல்லாம் கடுதாசி கொடுக்குறியே, எனக்கு ஏதாச்சும் கடுதாசி வந்ததா?
ஏன் ஆத்தா, உனக்கு யாரு கடுதாசி போடுவா?
யாரும் போடுவாங்களா? நான் வயசு பிள்ளையா இருக்கேச்சே, எத்தனை வெடலி பசங்க லெட்டர் போட்டது பத்தாதுன்னு வெச்ச கண்ணு மாறாம வெறப்பல்ல பாப்பாங்கோ.
ஆ
தினம் ஒரு கடிதாசில வரும்.
ம், சரியா போச்சு. தினமும் ஒரு கடுதாசி வர்றதுனால தான் கட்டின புருஷனை மேலே அனுப்பிட்டியாக்கு.
நானா அனுப்புனேன், அவரெல்லாம் ஆசைப்பட்டு சொல்லாம கொள்ளாம போயிட்டாரு.
ஓஹோ, ஏன் ஆத்தா கொலைக்காட்டு பக்கம் நேற்று எதுவும் போனேன்?
ஆமா போனேன்.
72 வயசுல ஒரு கிளை அப்போ இப்போன்னு இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. அது இப்போ போய் சேர்ந்துருச்சு. அப்பவே நினைச்சேன் நீ அங்கே போயிருப்பேன்னு.
அட போற கேன பையா, அவர் தான் என் லவ்வர்.
இன்னும் எத்தனை பேரோ?
போடா பொறாம முடிச்சு பையில.
என்ன ஆத்தா கண்ணு மூடி தெரியாம போயிட்டு இருக்க?
நான் என் மாமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
அது சரி, உன் மாமனை பார்க்க போனா ஏத்த மாதிரி லாரி வந்தாலும் வந்து மோதிருவ போல இருக்கே. நல்லா இருக்கு நியாயம், பார்த்து போ.
நான் பார்த்து தான் வரேன். நீங்க தான் எங்கெங்கயோ பார்த்துட்டு வந்து இடிக்கிறீங்க, போங்க.
அடியாத்தி சரியான வாயாடியார் போல இருக்க.
அக்கா
வா மல்லி.
இவ அழாம நான் வேணா தலைவாரி விடட்டுமாக்கா?
இல்ல பரவாயில்லம்மா, நானே வாடுறேன்.
ஏண்டி அழுவுற? இந்தா கரும்பு சாப்பிடு.
தலை தானே வாடுறம்மா, ஏன் அழுவுற?
அழாத செல்லம், அழாதடி, அழாத அம்மோ, அழாதடி. ஏம்மா அழற?
ஏங்க சீனு டியூஷனுக்கு போனோம், துரைய காணோங்க.
என்ன இருந்தாலும் குளத்துல குளிக்கிற மாதிரி வராதுடி.
ஏண்டி அப்படி சொல்ற?
குளத்துல குளிச்சா மீனெல்லாம் கடிக்கும், அந்த சுகமே தனிடி.
அப்போ குளத்துக்கு போக வேண்டியதானே, இங்கேயே வந்த?
ஏடா மன்னாரே, என்னதால பாத்தல மெதுவால பாத்துல பாத்து மெதுவா. ஏல புத்தி இருக்கால, இந்நேரம் நான் வர்றேன்னா கீழே விழுந்து கை காலை உடச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பல.
இல்ல தர மன்னார் ஏன் விழுந்தான் தெரியுமால?
ஆ, கால் பிறண்டிருக்கும்.
கால் பெரல, கண்ணு பிறண்டுச்சு. அதான் அங்க சொக்கமா குளிக்கிறாள்ல.
அதான் ஐயா கண்ணு அங்க விட்டாரு, காலை இங்க விட்டாரு.
என்ன வேலை பார்த்துருக்க? சரி சரி. ஏய், கண்ட இடத்துல பார்க்காம ஒழுங்கா காயா இருக்கு. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. சக்கரை கேட்டால் நாளைக்கு வரேன்னு சொல்லு.
ஆஹா, எங்களுக்கு தெரியும்ல.
ஆஹா.
ஏய், பார்த்து வரக்கூடாது.
பார்த்ததுனால தானே மாமா இடிச்சேன்.
ஏண்டி இப்படி அடிச்ச?
நீ கொடுக்க வேண்டியது கொடுத்தா நான் ஏன் இடிக்கிறேன்? உன்னை என்ன பண்றேன் பாரு.
ம், ஏய் சீ போடி.
உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன் போ.
ஆ சீனு, ஏன் அழுவுற? அண்ணே குழந்தைய அடிச்சிங்களா?
நான் ஏன்பா அடிக்கிறேன்? எங்க போயிருந்த தம்பி?
சரி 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 சரி, அழுவாத.
வாய மூடு.
அண்ணே நான் டியூஷனுக்கு கொண்டு போய் விட்டு வந்துடுறேன். வா வா, அழாத, அழக்கூடாது அழக்கூடாது. வா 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 வா.
அப்பா.
அக்கா நேரம் ஆயிடுச்சுக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா.
ஏண்டி வரும்போதே காலைல சுடுதண்ணி ஊத்திட்டு வந்துட்டியா? வந்த உடனே போறேன் போறேன்ற.
இல்லக்கா, அம்மா திட்டும். பொழுதே போச்சு, ஆளைய காணோம். மாமா போயிட்டு வரட்டுமா?
சீ போடி,
உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
அதுக்கு வேற ஆளை பாரு போ.
அதுக்கு தான் நீ இருக்கியே.
அல்ல சொக்கா, கேட தரல.
ஐயா
சக்கரை இல்லையா?
இப்போதாங்க ஐயா வெளியில் போனார்.
சக்கரை வந்ததும் சாவி கொடுத்துட்டு போகணுன்னு சொல்லிடு. நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா.
ம் சொல்லு.
ஒரு முக்கியமான விஷயம், அப்பாவை பார்க்கணும்.
அப்பா ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காரு. பாக்கியா, குடிக்க ஏதாவது எடுத்துருவாமா.
சரிண்ணே.
நீ என்ன விஷயமா வந்த சொல்லு.
நம்ம ஊருக்கு ஒரு கவர்மெண்ட் நர்ஸ் வேணும்னு எழுதி போட்டிருந்தோம்ல, அவங்க நாளைக்கு நம்ம ஊருக்கு வர்றாங்க. அதை சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். பஞ்சாயத்து போர்டு சாவி உங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க, அதை வாங்கிட்டு போகலான் தான் வந்தேன்.
வந்ததுக்கு நல்ல விஷயமா தான் சொல்லியிருக்க. ரொம்ப நாளாக எழுதி போட்டதுக்கு இப்போ தான் விடிவு காலம் பிறந்திருக்கு. ஊருக்காரங்க இனிமேல் இங்கேயே வைத்தியம் பார்த்துக்கலாம்.
இது கூட நல்லா தான் இருக்கு. அவங்கள நம்ம ஊர் பஞ்சாயத்து ஆபீஸ்லேயே தங்க வைக்கலாம்ல, அதுதான் அவங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறேன். உனக்கு சம்மதம் தானே?
நீங்கள் சொல்கிறது நல்ல யோசனை தான். அவங்கள அங்கேயே தங்க வச்சிடலாம். ஏமா அந்த சாவி எடு. அப்பா நாளைக்கு வந்துடுவார். அவர் வந்து நான் சொல்லிக்கிறேன்.
அண்ணே,
காப்பி நல்லா இருக்கு.
சரி, நீ கிளம்புங்க.
அண்ணே, நான் குளிக்க போறேனே.
என்னம்மா? ம்.
ம்.
இதுவும் நல்லா தான் இருக்கு.